ஜோதி காலை வணக்கம் அன்புக்குரியவர்கள் அனைவருக்கும். மீரக்காய் கல்லுப்பு போட்டு நன்கு வதக்கி கொள்ளலாம். கிரீனிஷ் வெண்டைக்காய் கல்லுப்பு சேர்த்தால் உடனே வதங்கிவிடும் வெண்டைக்காய். வெண்டைக்காயுடன் சௌசௌ தோல் சீவி சேர்த்து கொள்ளலாம். Mix it all well. Soaked rice, மஞ்சத்தூள், ரசப்பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட், சோம்பு பொடி, little jaggery and pinch garam masala, வரமிளகாய் தூள், எலுமிச்சம்பழம் ஜூஸ் 1/4 லிட்டர். வெண்டைக்காய் சௌசௌ ரைஸ் தயாராகி கொண்டிருக்கிறது, சாதம் தயாராகி கொண்டிருக்கிறது என்று மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். Please kindly like, share, subscribe our channel dear all. கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா அரைத்து சேர்க்கப்பட்டுள்ளது.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக. ஜீவகாருண்யமே கடவுள் வழிபாடு. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
நிலக்கடலை தோல் உரிக்க வேண்டாம் ப்ளீஸ், கோர்ஸாக அரைத்து கொள்ளலாம். நாட்டு சர்க்கரை, நிலக்கடலை ஒன்றாக சேர்த்துள்ளோம். நெய் அது வரும் வரை பொடி செய்து கொள்ளலாம். நன்கு மிக்ஸ் செய்து பொடி செய்து கொள்ளலாம். அப்பாவுடைய நினைவு நாள் என்று, அதனால் அனைவருக்கும் கடலை உருண்டை. அப்பாவுடைய ஃபேவரட் ஸ்வீட் கடலை உருண்டை. ஹெல்த்தி கடலை உருண்டை தயார். படமாட்டேன் துயர் சிறிதும் படமாட்டேன், பயப்பட மாட்டேன், நான் சாக மாட்டேன். நம் அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார். வெண்டைக்காய் சௌசௌ சாதம் தயார். உதிரி உதிரியாக சாதம் தயார். வாருங்கள் அனைவரும் அருட்பெருஞ்சோதி வள்ளலார் சத்திய ஞான சபை திருமாளிகை நஞ்சை ஊத்துக்குளி அழகர் நகர், அழகர் நகர் ஈரோடு சபைக்கு வாருங்கள். அருளை பெற்றுக்கொள்ளலாம் அன்பு உள்ளங்களே. வாரீர் அனைவரும் வாரீர், அருளை பெற்றுக்கொள்ளலாம். கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு. நன்றி. நாளை ஒரு சிறப்பான வீடியோவில் சந்திப்போம். Bye all. Please kindly like, share, subscribe our channel.